ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு சமையல் சொல்லலாங்க. அது என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா பரோட்டா. எப்பயாவது ஒரு டைம் சாப்பிட்லாங்க, தப்பு இல்லை. அந்த பரோட்டா எப்படி செய்யலாம், அதாவது வீட்லேயே ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்றத நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். ஒரு கப்பு மைதா மாவு எடுத்துக்கோங்க, சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, சில் தண்ணி கொஞ்சமாக சேர்த்து பிசைந்து எடுத்துக்கலாங்க. இப்போ மாவு வந்து கரெக்டான ஸ்டேஜுக்கு வந்து பிசைந்து எடுத்துக்கலாங்க. நம்ம வந்து பரோட்டா செய்யும்போது ஏதாவது எக்ஸு நிறைய சேர்த்துவோம். அதாவது முட்டையை வந்து உடச்சி உடச்சி ஒரு 4-5 முட்டையை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ஃபேவரட்டாக இருந்தால் சேர்த்துக்கலாங்க, ஃபேவரட் இல்லைன்னா வேணாங்க. சிலருக்கு முட்டை ஸ்மெல் பிடிக்காது அப்படின்னு சொன்னீங்கன்னா நார்மலாக நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். அந்த மாதிரி நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க, எக்ஸ் எல்லாம் உடச்சி ஊற்றி நிறைய ஆயில்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி அந்த மாவு வந்து பிசைவாங்க பரோட்டாவுக்கு. நான் அந்த மாதிரி செய்யாமல் லைட்டாக ஆயில் மட்டும் சேர்த்து நான் உங்களுக்கு பிசைந்து காமிச்சிருக்கேன். சூப்பரான பரோட்டா வீட்டிலே செய்யலான்றது, சிம்பிளாக செய்யலான்றதையும் காமிச்சிருக்கேன். இப்போ நாம் வந்து முட்டை போடாமே உங்களுக்கு சாஃப்டாக எப்படி பரோட்டா வருதுன்றதை நாங்கள் காமிக்கிறோம் பாருங்கள். அந்த ஸ்டேஜுக்கு இந்த மாதிரி நம்ம பிசைந்து எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து லைட்டாக ஆயில் வந்து சேர்த்துக்கலாங்க, சேர்த்து பிசைந்துக்கலாங்க. தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணி இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சியில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக பிசைந்து எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், மாவு வந்து ஓரளவுக்கு எல்லாம் சுருண்டு வந்துடுச்சு பாருங்கள், கைக்கு ஒட்டாமல். பரோட்டாவை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மாவு மேலே இந்த மாதிரி கை வச்சு தொடும்போது சாஃப்டாக இருக்கணுங்க. அப்போ தான் நமக்கு வந்து பரோட்டாவுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சின்னு சொல்லலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்திங்கன்னா அந்த மாவை வந்து இந்த மாதிரி தூக்கி போட்டு அடித்து எடுத்துக்கலாங்க. அப்போ தான் நமக்கு சாஃப்டாக வந்து பரோட்டா வந்து கிடைக்கும்னு சொல்லலாங்க. இப்போ பாரு, தட்டி இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. மாவு வந்து நல்லா கரெக்டான ஸ்டேஜுக்கு வந்துடுச்சுங்க பரோட்டா செய்கிறதுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான உருண்டைகள் வந்து உருட்டி எடுத்துக்கலாங்க. எந்த சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம உருட்டி எடுத்துக்கலாங்க. மைதா மாவு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக ஆன் the ஸ்பாட்லேயே நான் உங்களுக்கு பிசைந்து செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்றதையும் நீங்கள் பார்க்கலாம் வீடியோவில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தேவையான அளவு வந்து எல்லா உருண்டைகளும் உருட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து உருட்டியாச்சுங்க. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கையிலே நல்லா நமக்கு கீழே வச்சு தான் தேய்க்கணும்னு இல்லைங்க, இந்த மாதிரி நம்ம கையிலே இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நீட்டாக உருட்டி மாவுகளை வந்து சுருட்டிக்கலாங்க. விரல் நடுவில் வச்சு இந்த மாதிரி ரவுண்டாக சுருட்டினிங்கன்னா நமக்கு கரெக்டான ஸ்டேஜுக்கு வந்து பரோட்டா வந்து கிடச்சிருன்னே சொல்லலாங்க. இப்போ எல்லாத்தையுமே அதே மாதிரி நம்ம என்ன பண்ணுறோன்னு பார்த்திங்கன்னா சுற்றி சுற்றி ரவுண்டாக பரோட்டாவுக்கு தகுந்த ஸ்டேஜ் அளவுக்கு நம்ம உருண்டையே எடுத்த மாவு வந்து எந்த அளவுக்கு நீளமாக இழுக்க முடியுமோ அந்த அளவு இழுத்து சுருட்டிக்கலாங்க. இது சும்மா எக்ஸாம்பிளுக்காக நான் உங்களுக்கு சுருட்டி காமிக்கிறேன். நீங்கள் வந்து அந்த மாதிரி கரெக்டாக லாங்காக எவ்வளோ லாங் வரைக்கும் நம்மளால் மாவு வந்து இழுக்க முடியுமோ அந்த அளவுக்கு இழுத்து நம்ம வந்து நடுவில் வந்து விரலை வச்சு நம்ம சுருட்டி சுருட்டி பரோட்டாவுக்கு தேவையானது வந்து சுருட்டி எடுத்துக்கலாங்க. இது மனை மேலே தான் செய்யணும் இல்லை, கையிலே உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கு பாருங்கள்.
இதே மாதிரி இருக்கிற எக்ஸ்ட்ரா இருக்கிற எல்லாத்தையும் நம்ம அந்த மாதிரி பரோட்டாவுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. மாவை கிட்டத்தட்ட ஒரு 10 மினிட்ஸ்லேயே இந்த வேலையை முடிச்சிடலாங்க. ரொம்ப நேரமெல்லாம் இழுக்காதுன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு சூப்பராக நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. இருக்கிற எல்லா மாவுங்களையும் நம்ம இதை மாதிரி சுருட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னு பார்த்திங்கன்னா ஆயில் வந்து சேர்த்தலாம். இப்போ அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா அந்த பரோட்டா மேலே ஒரு கை வச்சு நல்லா உள்ளங்கை வச்சு ப்ரெஸ் பண்ணி விடுங்க. சுற்றி சுற்றி வச்சுருக்க மாவு மேலே கை வச்சு நல்லா அமுக்கி விட்டிங்கன்னா அந்த அளவுக்கு கரெக்டாக நம்ம பரோட்டா வந்து ஓரளவுக்கு சுருளாக வந்துடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆயில் வந்து தேவையான அளவு ஆயில் வந்து ஆட் பண்ணி நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்திங்கன்னா ஒரு 20 மினிட்ஸ் மூடி விட்டுருங்க. அப்போ தான் அந்த ஆயிலே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாவெல்லாம் ஊற ஆரம்பிச்சிரும். இன்னும் நம்மளுக்கு சாஃப்டாக கிடைக்குங்க பரோட்டா. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து சூப்பரான சிக்கன் சால்னாவை தான் பார்க்குறோம். அதாவது ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி செய்கிறாங்க, அதாவது டேஸ்ட்டான சிக்கன் சால்னா எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. நான் இப்போ வந்து குக்கரில் செஞ்சு காமிச்சிருக்கேன், டக்குன்னு முடிக்கிற மாதிரிங்க. அதாவது தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டை 4 சேர்த்துக்கோங்க, இல்லைனா 2 கூட சேர்த்துக்கலாங்க. லவங்கம் வந்து 2 சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் 4 நீட் நீட்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் நீட் நீட்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் 4 சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இஞ்சி பூண்டு ஸ்மெல் வந்து போகணுங்க, அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ வந்து சோம்பு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, இன்னும் வாசனையாக இருக்குங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க சின்ன வெங்காயம் விழுது வந்து சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் ஏன் சேர்த்துறோன்னு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டை கொடுக்கும், ப்ளஸ் குளிர்ச்சியை கொடுக்கும் பாடிக்கு. சிக்கன் வந்து ஹீட்டுன்றதுனால நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் கம்பல்சரி சேர்த்தே ஆகணுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பேஸ்ட்டாக அரைச்சி தக்காளி வந்து ஒரு 4 சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து முன்னாடியே வந்து நம்ம ஆயிலே நல்லா வதங்கி வர்ற அளவுக்கு நம்ம முன்னாடியே சேர்த்துக்கிறோம். இந்த சிக்கன் சால்னாவுக்கு நல்லா குக் ஆகட்டுங்க. இந்த ஸ்டேஜில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் வந்து இம்யூனிட்டி பவரே தரும், ப்ளஸ் வந்து கிருமி நாசினியை ஒழிக்கக்கூடிய, சிக்கனில் இருக்கிற கிருமி நாசினியை ஒழிக்கும்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு டர்மரிக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீரி மிளகாய் தூள் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மல்லித்தூள் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா குக் ஆகட்டுங்க. நம்ம எந்த அளவுக்கு மசாலாவங்களாம் நல்லா குக் பண்ணுறோம்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும்னு சொல்லலாங்க. சமையலை பொறுத்த வரைக்கும் நம்ம டைமிங் எடுத்து எடுத்து 5 மினிட்ஸ் 5 மினிட்ஸ் குக் பண்ணி குக் பண்ணி தாங்க செய்யணும். அப்போ தான் நம்ம சமையல் வந்து சூப்பராக இருக்கும்னு சொல்லலாங்க. இப்போ வந்து சிக்கன் பீசஸ் வந்து 1 kg எடுத்துருக்கேன். அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுக்கோங்க.
சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா மசாலாவிலே நல்லா குக் ஆகணுங்க. அந்தளவுக்கு நம்ம ஃபுல்லாக மசாலா இறங்குற அளவுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாங்க. அப்போ தான் சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ வந்து லாஸ்ட்டாக தேவையான அளவு வந்து சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. சால்ட்டு சேர்த்து நல்லா குக் பண்ணிக்கலாங்க. இந்த சிக்கன் பீஸ் இந்த மசாலாவெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி குக் பண்ணும்போது ஆல்ரெடி வந்து 50% இல்லைனாலையும் அட்லீஸ்ட் 1/4% நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கலாங்க. அந்த அளவுக்கு பீசஸ் வந்து வேகணுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து தேவையான அளவு சேர்த்துக்கலாங்க. இந்த சிக்கன் சால்னாவுக்கு தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே தேவைப்படுதுங்க. அதாவது ரொம்ப சிக்கன் கிரேவி மாதிரி இல்லாமல் சிக்கன் குழம்பு மாதிரி இல்லாமல் நம்ம வந்து என்ன பண்ணுறோம் பார்த்திங்கன்னா சால்னா ரெடி பண்ண போகிறோம். இது ஹோட்டல் ஸ்டைல் இப்படி தான் செய்வாங்க. இப்போ பெரிய மூடி தேங்காய் வந்து அரைச்சி பேஸ்ட்டை வந்து அப்படியே சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சூப்பரான டேஸ்ட்டான ஹோட்டல் ஸ்டைலில் நமக்கு சிக்கன் சால்னா வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பரோட்டாவுக்கு சூப்பரான சுவையில் அருமையாக இருக்குன்னே சொல்லலாங்க. லாஸ்ட்டாக புதினா கொத்தமல்லி ஒரு ஒரு கைப்பிடி சேர்த்து என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா விசில் வைக்க போகிறோம். அதாவது 3 விசில் விட போகிறோம். இது ஒரு பக்கம் வேகட்டுங்க. இப்போ இந்த பக்கம் பரோட்டா வந்து ஊறி நமக்கு வந்து கரெக்டான ஸ்டேஜுக்கு வந்துச்சு மாவு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பரோட்டா செய்ய போகிறோம். இப்போ வந்து ரொட்டி செய்கிற தவாவில் வந்து நம்ம பார்த்திங்கன்னா லைட்டாக ஆயில் கொஞ்சமாக சேர்த்து நம்ம வந்து பரோட்டா வந்து ரொட்டி ஸ்டேஜுக்கு வந்து தேய்ச்சிக்கலாம். இப்போ கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம் மேலே. அப்போ தான் கீழேயும் ஒட்டாது, நம்ம பரோட்டா தேய்க்கிற கட்டையிலையும் ஒட்டாதுங்க. அதனால் கொஞ்சமாக ஆயில் சேர்த்து இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ சைடில் வந்து பார்த்திங்கன்னா ரொட்டி தவா வந்து ஹீட் ஆகி இருக்குங்க. இப்போ ஒருத்தர் ரொட்டி தேய்க்கிறது, ஒருத்தர் சுடுறது இந்த மாதிரி இல்லாமல் நாமளே ஈஸியாக செய்யலாங்க. எப்படின்னு பார்த்திங்கன்னா தவா ஹீட் ஆகட்டுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம லைட்டாக தேய்ச்சி நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இந்த பக்கமும் கரெக்டாக 2 சைடும் திருப்பி போட்டு திருப்பி போட்டு நம்ம பரோட்டாவை சுட்டு எடுத்துக்கலாங்க. கிட்டத்தட்ட ஒன் சைடு 5 மினிட்ஸ், இன்னொரு சைடு 5 மினிட்ஸ் வேக விடுங்க. ஃபஸ்ட்டு ஆயில் ஆட் பண்ணாதீங்க, ஆல்ரெடி ஆயில் அதிலே இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி திருப்பி திருப்பி நம்ம தீயை விடாமல் பரோட்டாவை சுட்டு எடுத்துக்கலாங்க. இந்த பரோட்டாவை பொறுத்த வரைக்கும் நம்ம நல்லா வேக வச்சு சாப்பிட்ணுங்க. இது வந்து ஒன்லி ஒன் மைதா மாவு மட்டும் சேர்த்துருக்கோம். அதனால நல்லா வேக வச்சு சாப்பிட்ணுங்க. அப்போ தான் நமக்கு வந்து நல்லதுன்னு சொல்லலாங்க. வேகாமல் சாப்பிட்டா வயிற்று வலி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருங்க பரோட்டாவை பொறுத்த வரைக்கும். அந்த மாதிரி சாப்பிடாம அதுவும் டைமிங்குக்கு சாப்பிட்ணுங்க. கிட்டத்தட்ட வந்து உழைக்கிறவங்க அப்படின்னா காலையிலே சாப்பிட்டுக்கலாங்க. அதாவது மதியத்துலேயும் சாப்பிட்டுக்கலாங்க. ஈவினிங் நைட் டைமில் அவாய்ட் பண்ணிக்கோங்க பரோட்டாவை பொறுத்த வரைக்கும். பரோட்டா வந்து சில பேருக்கு வந்து டைஜஷன் ஆகாதுங்க. அதனால் எந்தெந்த டைமுக்குள்ளே சாப்பிட்ணுமோ அந்தந்த டைமுக்குள்ளே பரோட்டாவை சாப்பிட்டுக்கலாங்க. அதுவும் டெய்லியும் சாப்பிடக்கூடாதுங்க, எப்பயோ ஒரு டைம் சாப்பிட்டுக்கலாங்க.
பரோட்டாவை ரெண்டு சைடுமே திருப்பி போட்டு வேக வச்சு நல்லா எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பரோட்டா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ சிக்கன் சால்னா எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம் வாங்க. சூப்பராக நமக்கு வெந்து வந்திருக்கு பாருங்கள். சிக்கன் சால்னா ஹோட்டல் ஸ்டைலில் இந்த மாதிரி லைட்டான புளிப்பில் சூப்பரான சுவையில் நமக்கு வந்து தயாராகிடுச்சிங்க. பரோட்டாவும் சிக்கன் சால்னாவும் தயாராகிடுச்சிங்க. சாஃப்டான பரோட்டாவே சிக்கன் சால்னாவோட தொட்டு சாப்பிடும்போது டேஸ்ட் அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாங்க. இந்த மாதிரி சாஃப்டான பரோட்டா வீட்டிலே செஞ்சு சாப்பிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.